Hi friends, Assalamu alaikum and welcome back to Spicy Base. நோன்பு நாட்களில் அதிகமாக kitchen-இல் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் சட்டுன்னு செய்யக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான இஃப்தார் ரெசிபியை தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எப்பயும் போலே இந்த வீடியோவை வந்து லாஸ்ட் வரைக்காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி டூனா பின்வீல் ரெசிபிக்கு முதலாவது நம்ம அதுக்கான ஃபில்லிங்கை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இங்கே வந்து நான் சின்ன டின் டூனா ஒன்று தான் யூஸ் பண்ணுறேன். இதில் இருக்கக்கூடிய வாட்டர் எல்லாமே நல்லா ட்ரைன் பண்ணிட்டு தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். 3 மீடியம் சைஸ் கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நான் உப்பு போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த பாயில் பண்ண கிழங்கு எல்லாத்தையுமே இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு நல்லா கிரேட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் சின்ன சின்ன கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். டூனாவில் இருக்கக்கூடிய தண்ணிகள் எல்லாமே ட்ரைன் ஆனதுக்கு பின்னாடி அந்த டூனாயுமே வந்து இந்த கிழங்கோட சேர்த்துக்கொள்வோம். நெக்ஸ்ட் வந்து மீடியம் சைஸில் அனியனை நல்லா சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோடய 2 க்ரீன் சில்லியும் சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இங்கே யூஸ் பண்ண வந்து ஹாஃப் டீஸ்பூன்றதுனால 2 டைம் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் பெப்பர், 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கொள்ளுங்க. சீரகம் சேர்க்கும்போது லைட்டாக கொஞ்சம் க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா இந்த ஃபில்லிங் வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஆல்ரெடி கிழங்குல உப்பு இருக்கிறதுனால 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த வீலுக்கான டோவை பார்த்துடலாம். ஒரு பவுலில் 4 கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாவுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட்டு நான் ஆட் பண்ண போகிற வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த எள்ளு வந்து கம்ப்ளீட்டாகவே ஆப்ஷனல் தான். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட இந்த மாவை பிசைஞ்சு கொள்ளலாம். லாஸ்ட்டாக வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாவை நம்ம நார்மல் வாட்டரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு கொள்ளுங்க. முக்கியமாக இந்த மாவோட கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்மூத்தாக இந்த மாவு இல்லாமல் இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருந்துச்சுன்னா தான் உங்கள் இந்த பின்வீல் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிசைஞ்செடுத்த மாவு வந்து ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ரோல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவு நல்லா டைட்டாக இருக்கிறதுனால நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃப்ளாரோ ஆயில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்கள் ரோலிங் பின்லேயும் சரி ஷீட்லேயும் சரி ஒட்டாமே இருக்கும். ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரி நல்ல பெரிய ஷீட்டாக இந்த மாதிரி திக்னஸில் வந்து நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த கிழங்கு டூனா மிக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். நம்ம ஸ்ப்ரெட் பண்ண இந்த ஷீட்டில் எல்லா சைடுமே கவர் ஆகிற மாதிரி இந்த ஃபில்லிங்கை வச்சு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிடணும்.
இந்த மாதிரி இந்த ஃபில்லிங்கை வந்து ஸ்ப்ரெட் பண்ணும்போது இந்த சைடு ஓரத்தை மட்டும் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு தான் ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஓரத்தை வந்து நம்ம தண்ணியால் ஒரு முறை நல்லா நனைச்சி விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சைடை நல்லா நனைச்சிட்டு நம்ம ரோல் கேக்கெல்லாம் எந்த மெத்தடில் ரோல் பண்ணுவோமோ அந்த மாதிரி இதையுமே வந்து ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையுமே ரோல் பண்ணிவிட்டு இந்த ரோலையுமே வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் ரோல் பண்ணி எடுத்தீங்கன்னா எல்லா சைடுமே வந்து ஒரே லெவலுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக ரோல் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி பீசஸாக ஸ்லைஸ் பண்ணும்போது மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் ஃப்ரை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இந்த பீஸை ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாகவே வந்து இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கொள்ளலாம். இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி பேட்டர், எக் இது எதுலேயுமே வந்து நீங்கள் டிப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நான் இன்னைக்கு காட்டி தந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து நீங்கள் இதை ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு முக்கியமாக ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இதை ஃப்ரை பண்ணதுக்கு முன்னாடி ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஆயில் அளவை பார்த்தீங்கன்னா இந்த வீல்ஸ்ட ஹாஃப் கவர் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஃபில்லிங் எதுவுமே வெளியே வராமல் பர்ஃபெக்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இந்த வீல்ஸ் எல்லாமே வந்து ஆயிலில் சேர்த்துட்டு அதை உடனே திருப்பி போடாமல் அது கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பின்னாடி இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கொள்ளுங்க. ஸோ தேவைக்கேற்ற மாதிரி ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வரக்காட்டி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ப்ராசஸை பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா அதோட ஃபில்லிங் எதுவுமே வந்து வெளியே வராமல் பர்ஃபெக்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்ம இந்த பின்வீலில் சேர்த்துருக்கக்கூடிய இந்த stuffing வந்து மிச்சம் ஈரத்தன்மையாக இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது அது எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ அதனால் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அனியன் எல்லாமே வந்து கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா stuffing வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ தேவைக்கேற்ற மாதிரி ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா இன்றைக்கான டூனா பின்வீல்ஸ் வந்து ரெடி ஆகிரும். ஸோ வெளியில் இருக்கக்கூடிய பார்ட் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே டைமில் உள் சைட் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கும். பார்க்கறதுக்கு நல்ல ரோல் கேக் மாதிரியே வந்துருக்கக்கூடிய இந்த ரெசிபி வந்து டேஸ்ட்லேயுமே வந்து எந்த ஒரு குறையுமே இல்லாமல் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு டைம் சேவிங்கான ரெசிபின்றதுனால சட்டுன்னு செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னைக்கான ரெசிபியும் வந்து நோன்பு நாட்களில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ கட்டாயமாக வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.